இப்போ ஸ்ரீலங்கால நடந்ததா இருக்கட்டும், பங்களாதேஷ்ல நடந்ததா இருக்கட்டும், நேபாளில் நடந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க சொல்றது இந்த அர்பன்ல இருக்கக்கூடிய எலைட்ஸோட எழுச்சி அப்படி பார்த்துக்கலாமா?
ஆமாம். நம்ம மெரினா மூமெண்ட் இங்கே வந்தபோது கூட பார்க்குறேன், எல்லாம் சின்ன பசங்க, அவங்க உலகத்தை அவங்க உருவாக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த உலகத்தை வச்சிருக்கிறதெல்லாம் வயசானது. ஸோ இப்போ கூட பார்க்குறோம், இந்தியாவில் 75 வயசு கிளம்புனா கிளம்ப மாட்டேன்றாங்க. இப்போ போய் ஜெலன்ஸ்கியை கொண்டு போய் வச்சார், ஒரு காமெடியனை கொண்டு போய் வச்சாங்க. ஸோ இது வந்து நியூலாண்ட் வந்து அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒரு ஊராக போய் அங்கே இருக்க யூரோ பேங்க்கு, அப்புறம் வந்து வேர்ல்டு பேங்க்கு, அவங்களாம் வந்து இவங்களை டைட் பண்ணுறாங்க. பொருளாதாரத்தை டைட் பண்ணால் தானா கிரைசிஸ் தள்ளி விடுறது, உருவாக்குறது.
கிரைசிஸை உருவாக்குறது.
உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிரைசிஸ்ல இருக்க நாடு எப்போ 10 வருஷமா பர்மனண்டா கிரைசிஸ்ல இருக்கு. பிளஸ் மொத்த அப்போசிஷனே வந்து கைதியா வச்சிருக்காரு. அந்த நாடு தான் இஸ்ரேல். அங்க ஏதாவது இது வருதா பாருங்க.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். நேபாளில் ஜென்சி நடத்திய புரட்சி, இன்னைக்கு ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழல் உருவாகியிருக்கு. அடுத்து யார் வந்து பொறுப்புக்கு வரப்போறா, இடைக்கால பொறுப்புக்கு வரப்போறா, அடுத்து நேபாளத்தினுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது, நேபாளத்தினுடைய இந்த இப்போ நடந்த அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னணியில பல சர்வதேச நாடுகள், அவர்களுடைய உளவு நிறுவனங்கள், அவங்களுடைய பங்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்க அந்த நேபாளில் நடந்த இந்த ஆட்சி கவிழ்ப்பை, இந்த போராட்டத்தை, இந்த அங்க இருக்கக்கூடிய ஜென்சியோட இந்த போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை
எல்லா ஊர்லேயுமே ஒரு பெரிய முரண் இருக்கு. எப்படின்னா, ஒரு சிட்டியில் பேஸ் பண்ணி, ஒரு டிஜிட்டல் எக்கானமியை பேஸ் பண்ணி ஒரு புதுசாக ஒரு வர்க்கம் உருவாகுது. Middle class, service sector base பண்ணி ரியல் ப்ரொடக்ஷனுக்கே சம்மந்தம் இல்லாத, விவசாயத்துக்கு சம்மந்தம் இல்லாத, பொருள் ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஸ்பூரியஸ் ஒரு கிளாஸ் ஒன்று உருவாகிட்டே இருக்குது, டிஜிட்டல் கிளாஸ்ன்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூவே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்லையே ரெவன்யூ வருது. இப்போது அவங்களாம் யூடியூப்லாம் மூடினீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி இருக்குது, இது இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ இப்போது நிறைய பேரால் சாப்பிடக்கூட முடியாது ஸ்விக்கி இல்லைன்னா, சரியா?
ஆமா,
ஸோ இது அது மாதிரி டிஜிட்டல் எக்கானமிக்குள்ளே அவங்க எல்லாருமே பைண்ட் ஆயிடுறாங்க. பைண்ட் ஆகிறதுனால அது ரொம்ப குரூஷியலாக இருக்குது. பட் இந்த பழைய சிட்டு இருக்குல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேபாளிலே சொல்கிறாங்கல்ல, 70 வயசு 60 வயசு, அவங்களுக்கு அதெல்லாம் புரியலை. ஸோ இது எல்லா ஊர்லேயுமே நடக்குது. நம்ம மெரினா மூமெண்ட் இங்கே வந்தபோது கூட பார்க்குறேன், எல்லாம் சின்ன பசங்க, அவங்க உலகத்தை அவங்க உருவாக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த உலகத்தை வச்சிருக்கிறதெல்லாம் வயசானது. ஸோ இப்போ கூட பார்க்குறோம், இந்தியாவில் 75 வயசு கிளம்புனா கிளம்ப மாட்டேன்றாங்க.
RSS சொல்லி பார்க்குது, RSS முடியல. ஸோ இப்படி இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ஸோ இந்த புது ஜனங்களோட உலகமே வேற, சரியா? அதுங்களோட உலகத்தை புதுசாக உருவாக்க வேண்டியிருக்கு, நிறைய இது இருக்குது. ஸோ அது வந்து சிட்டி மக்கள் மத்தியில் அது உருவாகுது, சரியா? சிட்டி அர்பன் எலைட்டு கூட உருவாகுது. ஆனால் அது வந்து பெரிய ஒரு பயனுள்ளதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு திருப்பி இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது அவங்களுக்கு வந்து உற்பத்தி எங்கன்னா ஆகுது, பொருள் எங்கே ஏன்னா இப்போ ஃபுல்லாக ஃபைனான்ஸ் செக்டர் ஆயிடுச்சு. ஸோ ஏஐன்றாங்க, இதுன்றாங்க. ஸோ எல்லாமே ஸ்பூரியஸ் டிஜிட்டல் எக்கானமி தான். பொருள் முதல்வாதம்னால என்னென்னு தெரியாது. ஸோ அவங்களால வந்து எந்த வாரம் கூட ஜெயிக்க முடியாது. சரி, வாரம் ஜெயிக்கணும்னா ரஷ்யா மாதிரி ரியல் ப்ரொடக்ஷன் பண்ணணும், இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் பண்ணணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். யூரோப் ஃபுல்லாக இப்படி இந்த ஸ்பூரியஸ் டிஜிட்டல் எக்கானமி தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க இப்போ அமெரிக்கா விட்டுடுச்சுன்னா இப்போ உக்ரைன் வாரெலாம் அவங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே ஸ்பூரியஸ் எக்கானமியில் இருக்காங்க. இந்த மாதிரி வர்க்கம் எல்லா ஊர்லேயும் உருவாகுது. ஆப்கானிஸ்தான் கூட பார்த்தேன். ஆப்கானிஸ்தானில் வந்து ஒரு காபூலில் ஒட்டி, ஆப்கானிஸ்தான் பெரிய நாடு, ஆனால் பார்த்தா இந்த அப்டிராக்டாக இவங்க டிஃபைன் பண்ணுற நாடுல காபூல் ஒட்டி தான் இருக்குது, சரியா?
வெறும் காபூல் தான் இவங்களுக்கு ஆப்கானிஸ்தான்
ஆப்கானிஸ்தான், சரியா? இப்போ எப்படி லண்டன் தான் இங்கிலாந்துன்ற மாதிரி அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஊரை ஒட்டி ஒரு ஜனங்க, ஒரு குளோபலைஸ்டு ஒரு ஜனங்க, வெஸ்டர்னைஸ்டு ஒரு ஜனங்க ஒன்று உருவாகுது. அந்த ஜனங்க வந்து அதுங்க சொல்றது தான் அந்த நாடு அப்படின்னு நினச்சிக்கிறது.
அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா?
அதுங்களை வச்சு அமெரிக்கா ஒரு கட்டி ஒரு நாடெல்லாம் உருவாக்குறாங்க. உருவாக்கும் போது இந்த ஊர்ல மற்ற ஜனங்கள்லாம் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் கொஞ்சம் பின்தங்கியவங்களா இருப்பாங்க. இஸ்லாமிக்கு பழைய இது அதெல்லாம் கோட்பாடு அதெல்லாம் இருப்பாங்க. அந்த ஜனங்க போராடி உங்களை அடிச்சு துரத்திடுச்சு.
அதான் ஆப்கானிஸ்தான்ல நடந்தது.
ஆப்கானிஸ்தான் நடந்துச்சு. ஸோ அதனால அவங்க கொஞ்சம் பேக்வேர்டாக இருப்பாங்க. அது அந்த மாதிரி மாறிடும். ஏன்னா அங்கெல்லாம் தொழில் புரட்சிலாம் நடந்து விவசாயம்லாம் வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டியாக மாறி ஒரு ரெவல்யூஷன் நடக்கல, எந்த ஊர்லேயுமே நடக்கல.
நடக்கல,
இது China வில் நடந்துச்சு, ரஷ்யாவில் நடந்துச்சு, மற்றபடி எங்கே நடக்கும். ஸோ நடக்காத பட்சத்தில் அவங்க பழைய தன்மையில் ஃபியூடலாக தான் இருப்பாங்க. இது அரேபியாவை, ஏசியா, மற்ற ஏசியாலுமே பொருந்தும். நீங்கள் இதில் கூட பார்க்கலாம், தாய்லாந்தில் அப்பப்போ ஏதோ ஏதோ புரட்சி வரும். இன்னும் பார்த்தா பேங்காக்ல ஏதோ 4 பேர் சேர்ந்து ஏதோ கொடியை தூக்கி ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க.
கத்திட்டு இருப்பாங்க.
அவங்க பேங்காக்ல தானே இது இருக்கும், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில், அதை எரிச்சாலும் எரிச்சிருவாங்க. பட் இந்த சுற்றி இருக்க ஊருக்கான ஓட்டெல்லாம் இருக்கும். அந்த மக்கள் ஓட் பண்ணி ஏதோ ஒன்று பார்ட்டியில் எலெக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெட்ஸ் எல்லாம் தெரியும். அவங்கெல்லாம் இவங்க ஆள விட மாட்டாங்க. ஆர்மியை வச்சு இதை வச்சு தடுத்துருவாங்க. அது இப்படிதான் ஒரு முரண்பாடு எல்லா ஊர்லேயும் போயிட்டு இருக்கு. எக்ஸப்ட் அவங்க ஊர்ல, இப்போ ஜப்பான், கொரியா அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ ஃபியூடல் சொசைட்டிலாம் ஓவர் த்ரோ ஆகி ஒரு அர்பனைசேஷன் நடந்துச்சு.
அர்பனுக்கும் ரூரலுக்கும் அவங்க அந்த அந்த மாதிரி நாடுகள்ல கனெக்ட் இருக்கு.
கனெக்ட் இருக்கு.
ஸோ அந்த நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்களை நம்ம இப்படி இதோட ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
ஆமா, இதோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
இப்போ ஸ்ரீலங்கால நடந்ததா இருக்கட்டும், பங்களாதேஷ்ல நடந்ததா இருக்கட்டும், நேபாளில் நடந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க சொல்றது இந்த அர்பன்ல இருக்கக்கூடிய எலைட்ஸோட எழுச்சி அப்படி பார்த்துக்கலாமா?
ஆமா ஆமா ஆமா
அப்படி குறுக்கி பார்க்கலாமா? அதை
ஆமா, அப்படி குறி பார்க்கலாம். ப்ளஸ் இந்த அர்பன் வந்து இன்னொன்று என்னன்னா, நான் சொன்னேன்ல, இந்த புது ஜென்ரேஷன் வந்துடுச்சு. ஜென்ரேஷன் வந்ததுனாலே ஒரு கல்ச்சரல் சேஞ்ச் என்னமோ வந்துடும். ஏன்னா இந்த பழசு பார்த்தீங்கன்னா ஜாதி கீதி ஃபியூடல் வேல்யூஸ் என்னமோ பேசுவாங்க. இவங்களுக்குலாம் அது என்னென்ன புரியாது. இவங்க வந்து ஒரு மாடர்ன் லிபரல் வேல்யூஸ்ல இருப்பாங்க. ஸோ அதுவே ஒரு கனெக்ஷன் பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா அது பழைய தன்மையில் இருக்கும், இது கனெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இதுவே ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ ஏன்னா இப்போ இவங்களால அவங்கள சேர்த்துக்கிட்டு போராட்டம், இப்போ நம்ம ஊர்லேயே பார்க்கலாம், இந்த சிட்டி மக்கள் இந்த மெரினா மாதிரி ஒரு போராட்டம் பண்ணுவாங்க. விவசாய மக்கள் அவங்க போயிட்டு டெல்லியில அவங்க வந்து விவசாயிகள் அவங்க கோரிக்கையில் அவங்க ஒரு மாதிரி போராட்டம் பண்ணுவாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரு இதுவே இருக்கு, தொடர்பே இருக்காது.
தொடர்பே இருக்காது.
ரெண்டும் வேற வேற மாதிரி இயங்கும். இவங்களோட சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப கேபிட்டலிஸ்டா அந்த ஸ்டைலில் இருப்பாங்க, தனி மனித சிந்தனை இருப்பாங்க. அவங்க வேற பழைய தன்மையில ஃபியூடல் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு.
இப்போ இதெல்லாம் நடக்குதுன்னா ஒரு ஒரு புற சூழல் இல்லாம இதை சாத்தியப்படுத்த முடியாது. அப்போ அங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுன்ற ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை யார் பயன்படுத்திக்கிறான்றது இருக்கு. அப்போ யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்திக்கிட்டாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இப்ப யார் தலைமை தாங்குறா, அதன் மூலமா அது என்ன மாற்றம் நடக்குது அப்படின்றது ஒண்ணு, இதை யார் பயன்படுத்திக்கிட்டான்றது ஒண்ணு.
ஸோ இப்படி வரும்போது இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே முதல்ல இந்தியா வந்து ரிபப்ளிக் டிக்ளேர் பண்ணுறாங்க. பண்ண உடனே நம்ம இவர் ராதாகிருஷ்ணன் போய் உடனே ரொம்ப டாக்டர் ராதாகிருஷ்ணன் போய் ரொம்ப சந்தோஷமா நாங்களும் ரிபப்ளிக் ஆகிட்டோம்னு சொல்லி ஜோசப் ஸ்டாலினை மீட் பண்ண போறாரு.
டாக்டர் ராதாகிருஷ்ணன், ரஷ்யன்,
ரஷ்யனை போய் கேட்குறாரு. கேட்கும்போது அவர் முதல் கேள்வி அவர் கேட்ட கேள்வி, நீங்கள் இதெல்லாம் விடுதலை வாங்கிக்கிட்டீங்க, ஆனால் உங்கள் கோர்ட்டில் வந்து இன்னும் இங்கிலீஷே பேசுறீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது இன்னைக்கு கூட மாறல இல்லையா? ஸோ இதுலேருந்தே ஒரு டிவைட் வருது. எப்படின்னா ஒரு கிராமத்துலேருந்து வரவன் சிட்டியை ஆக்சஸ் பண்ண முடியாது, கோர்ட்டையும் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுதான் அது. ஸோ அதுதான் அவர் கேள்வி கேட்குறாரு. ஸோ அது இன்னும் மாறல. ஸோ அது அப்படியே தான் இருக்கு. அவர் இன்னொன்று கேள்வி கேட்டார், ஆமாம் சிலோன் வந்து இன்னும் பிரிட்டன் கீழே தான் இருக்கா அப்படின்னாரு. இல்லையா, அது தனி நாடு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னார். அவருக்கு புரிய வரல. ஆக்சுவலி சிலோன் வந்து 1972 தான் விடுதலை அடைஞ்சிச்சு. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ டெக்னிக்கலா?
அது வந்து டெக்னிக்கலா, ஏன்னா அது வரல சிலோன்ற ஒரு இதுவாக இருந்த பிரிட்டிஷ் ப்ரொடெக்டரேட் தான் இருந்துச்சு. எப்படின்னா 1959 பன்ராய் நாயக்கா ஆமாம், சீமாவில் அவரோட அப்பா அவர் வந்து இது கிறிஸ்டினா இருப்பார், பண்டாரநாயக்கா.
ஸ்ரீ ஓ அப்பா. ஆ ஆ ஓகே.
அவர் வந்து இதை வந்து ட்ரிகோமலி போர்ட்டை நேஷனலைஸ் பண்ணுறாரு. நேஷனலைஸ் பண்ண உடனே அவர் அசாசினேட் பண்ணுறாரு.
ஓ.
சரியா? 59ல். ஸோ அதுக்கப்புறமா போராட்டம் நிறைய நடக்குது. ஸோ ஏன்னா இப்போ ஸ்ரீலங்காவும் வளருது, வளரும் போது அதுக்கு ஒரு நேஷனல் ஐடென்டிட்டி டெவலப் ஆகுது. டெவலப் ஆகி போராடி வருது. 72ல் அப்போ ரிபப்ளிக்காக மாறுறதுக்கான போராட்டத்தில் பண்டாரநாயக்கா, சீமா பண்டாரநாயக்கா காலத்தில் 72ல் ரிபப்ளிக் டிக்ளேர் பண்ணுறாங்க. சரியா? இங்கே கூட பார்க்கலாம், 71ல் இந்திரா காந்தி வந்து செக்குலர் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. சரியா? அந்த டைம்ல கொஞ்சம் சோஷியலிஸ்ட் வேல்யூஸ்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் நேஷனலைஸ் பண்ணுறாங்க. பட் அதை தடுக்கிறதுக்காக 71ல் ஜேவிபியை ஃபண்டு பண்ணி அதை தடுக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. சரி, எப்படின்னா லெஃப்ட் மூமெண்ட்லாம் அதுவே இயற்கையாக வரும், மக்களோட மூமெண்ட். நான் சொல்றேன், ஒரு பழைய சமுதாயம் இருக்கு, புது ஜென்ரேஷன் வளருது, அது தன்னோட இதை கட்டியமைக்கணும்னு பார்க்கணும். இப்போ அந்த புது ஜென்ரேஷன் ஸ்ரீலங்காவில் பவர் எடுத்துக்கிச்சு, அந்த டிரான்சிஷன் நடந்துருச்சு ஸ்ரீலங்காவில்.
ஓகே.
ஆனால் அப்போ வந்து 71ல் அது ட்ரை பண்ணிச்சு. ஆனால் அதை வந்து வெஸ்ட் யூஸ் பண்ணிக்குது. எதுக்கு யூஸ் பண்ணிச்சுன்னா 71ல் இந்த ரிப்பப்ளிக்கா ஆறதை தடுக்கணும் அப்படின்னு. ஸோ ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து ஒரு ரிப்பப்ளிக் தன்னை டிக்ளேர் பண்ணி ஸ்ரீலங்கா டிக்ளேர் பண்ணி அதனோட நேஷனல் ரிசோர்ஸ்லாம் நேஷனலைஸ் பண்ணுது. ஸோ அது தடுக்கிறதுக்காக அது பண்ணுறாங்க. ஸோ இங்கே கூட பார்க்கலாம், 59லேயே நம்ம இவர் வராரு, நம்பூதிரிப்பாது கவர்மெண்ட் வந்த உடனே அவங்க CIA எல்லாம் வேலை செஞ்சு ஓவர் டைமாக வேலை செஞ்சு இவங்களை டிஸ்மிஸ் பண்ண வைக்கிறாங்க கேரளா கவர்மெண்ட்.
ஆமாம், கேரளா கவர்மெண்ட்.
அதில் இந்திரா காந்தி இன்வால்வ் இல்லை டிஸ்மிஸ் இதில். ஸோ இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இதில் இந்தோனேஷியாலையும் சரி, அது இந்தோனேஷியா வந்து சுகார்னோ இருப்பார். சுகார்னோ வந்து கொஞ்சம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூடலாம் கொஞ்சம் தோழமை வச்சுக்கிட்டு அவர் இதெல்லாம் நேஷனலைஸ் பண்ணி ரிசோர்ஸ்லாம் அப்படி பண்ணார்.
நான் அலைன் மூவ்மெண்ட்டை
நான் லைன் மூமெண்ட்லாம் இருந்தார். அவரை வந்து தடுக்கணும்னு சொல்லி அவரோட ஜெனரலை வச்சு அவரை வந்து பதவி விட்டு தூக்குறாங்க. ஏன்னா இப்போ கம்யூனிஸ்டை வந்து இந்த அங்கே இருக்க மிலிட்ரியும் அங்கே இருக்க இது இஸ்லாமிக் மூவ்மெண்ட் அவங்கெல்லாம் வச்சு ஜியாதி மூவ்மெண்ட்லாம் ஒன்றா வச்சு கம்யூனிஸ்டை கொல்றாங்க. ஒரு 1.5 மில்லியன் கம்யூனிஸ்டை கொல்றாங்க இந்தோனேஷியாவில் பண்ணி அந்த கட்சியை கம்ப்ளீட்டாக அழிக்கிறாங்க இந்தோனேஷியாவில். ஸோ அப்படி பண்ணாங்க. பிலிப்பைன்ஸில் அப்படி பண்ண முடியல. பிலிப்பைன்ஸில் இப்பயும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து சரி அப்படி ஒவ்வொன்றுத்துலையும் CIA வந்து முன்னெல்லாம் வந்து டச்சு பிரிட்டன் கையில் கண்ட்ரோல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரூமன் காலத்தில் CIA அவங்க டச்சு ஆளுங்களாம் இன்டெலிஜென்ஸ்லாம் அசசினேட் பண்ணி தூக்கி எறிஞ்சு அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. இங்கே CIA take over பண்ணி CIA ஆப்ரேஷன் ஒவ்வொன்றுத்துக்கும் பிளேயர்லாம் கூட வச்சிருப்பாங்க.
CIA take over.
ஐஸ்பர்க் ஆப்ரேஷன் ஐஸ்பர்க் இப்பெல்லாம் ஆப்ரேஷன் பிளேயர்லாம் வச்சு தான் பண்ணாங்க. எப்படி பினோஷேவை அங்கே தூக்குனாங்கல்ல சில்லியில். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் பே பண்ணுறாங்க. இப்போ விக்டோரியா நியூலாண்டும் ஒரு வருஷம் முன்னாடி விசிட் பண்ணிருக்காங்க நேபாள. ஸோ ஏன்னா இப்போ நீங்களே பார்க்கலாம்ல, இப்போ இம்ரான் கான் வந்து
ஓ ஓ விக்டோரியா நியூலாண்டோட விசிட் அதோட முக்கியத்துவம் என்ன நேபாளில்?
விக்டோரியா நியூலாண்ட் யாருன்னா இந்த உக்ரைன்ல மைதான் மூவ்மெண்ட்டை பண்ணவங்க அவங்க தான். ஆர்கனைஸ் பண்ணி அதை பண்ணவங்க தான். அவங்க வந்து மைதான் மூவ்மெண்ட் போது அங்கே இருந்த கவர்மெண்ட் வந்து ரஷ்யா பாதி 50% அங்கே ரஷ்யன்ஸ், சரியா? ஸோ அதனால அவங்க வந்து ஒரு நடுநிலைமையாக தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி ஆஸ்திரியா, ஃபின்லாண்ட் அவங்களாம் நடுநிலைமையாக போகிற மாதிரி அப்படி போயிருந்தாங்க. இவங்க தான் போய் அதை வந்து ஒரு மூமெண்ட்டாக மாற்றி ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு மூமெண்ட்டாக அதிருப்தியை வளர்த்து இந்த மூமெண்ட்டை வளர்த்து அங்கே வந்து எலெக்டட் இவர் இருந்தார்ல, அவரை அடிச்சு துரத்தி ஒரு ஆமாம் ஆமாம், அதாவது ஏற்கனவே எலெக்டட் ஆளை வந்து அடிச்சு துரத்திட்டு இவரை கொண்டு போய் ஜெலன்ஸ்கியை கொண்டு போய் வச்சார்.
நீங்க சொல்றது கலர் ரெவல்யூஷன், part of colour revolution. Okay.
ஒரு காமெடியனை கொண்டு போய் வச்சாங்க. ஸோ இது வந்து நியூலாண்ட் வந்து அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒரு ஊரா போய் அதை வந்து பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இப்போ ஆப்பிரிக்கால கூட இது நைஜர்ல நடந்த போது அவங்க போய் மிரட்டி எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
ஏன்னா இப்போ பிரிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டதுனால பிரிக்ஸ் பக்கம் தைரியமா நிற்கிறாங்க. இதே தான் ஓலி பண்ணாரு. பிரைம் மினிஸ்டர் வந்து பிரிக்ஸ் அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார் ஜியோ பாலிட்டிக்ஸ் இப்போ பிரிக்ஸ் சைடு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. மோடி கூட இப்போ பிரிக்ஸ் பக்கம் போயிட்டாருன்ற தைரியத்துல அவர் வந்து ஓலி வந்து SCOல நான் மெம்பர் ஆக போறேன், இதுல மெம்பர் ஆக போறேன்.
Nepal prime minister
பட் அவர்கிட்ட என்ன ஒரு பிரச்சனைனா இந்தியா கூட முரண்பாடையும் வளர்த்துட்டு போறாரு. எப்படின்னா இப்போ China வந்து இந்தியா கூட டைரக்டா ட்ரேட் பண்றது, ஏன்னா நேபாளில் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா லெஃப்ட் மூவ்மெண்ட் நிறைய மூவ்மெண்ட் இருக்குன்றனால அவங்க வந்து வேற ஒரு ஊரா இமயமலை ஊர் வழியா டைரக்டா China க்கு பாதை போடலான்ற மாதிரி அவங்க பார்த்தாங்க. ஸோ பார்த்து போட்ட போது அந்த ஊர் வந்து எந்த இவர் கிளைம் பண்றாரு. ஸோ இவர் ஒரு நேபாளி நேஷனலிஸ்ட்டை தூண்டி விடுறாரு.
Sharma Oli
ஆமா, இந்தியாவுக்கு எதிராக அப்படிலாம் பண்றாரு. பண்ணி China பக்கம் கிளியரா நிற்கிறாரு. ஸோ அப்பயே வந்து எனக்கு தெரியும், ஏன்னா நேபாளி அந்த ஆர்மி கூடலாம் பழைய இந்தியன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இங்க இருக்க கட்சிகள் லெஃப்ட் கட்சிகள் கூட இங்க அந்த தொடர்புலாம் உண்டு. ஸோ உண்டுறதுனால அது ஒரு பிரச்சனை போய் முடியும்னு நினைச்சேன் அப்பயே. ஸோ அதே மாதிரி அது இதுவாக வருது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் கூட அதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க யூரோ பேங்க்கு அப்புறம் வந்து வேர்ல்டு பேங்க்கு அவங்களாம் வந்து உங்களை டைட் பண்ணுறாங்க. பொருளாதாரத்தை டைட் பண்ணால் தானே கிரைசிஸ் தள்ளி விடுறது, உருவாக்குறது.
கிரைசிஸை உருவாக்குறது.
ஸோ இது வந்து பண்ணுவாங்க. அவங்க ஊரில் இதே மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், அப்போ கிரைசிஸ் வராது. நீங்களே பார்க்கலாம், இதில் வந்து பயங்கர கிரைசிஸ் வரும். பிரான்ஸ்ல பார்த்தீங்கன்னா டெய்லியே ப்ரொட்டஸ்ட்டு.
ஆமா ஆமா
இவர் மேக்ரானோட பாப்புலாரிட்டி சிங்கிள் டிஜிட்ல இருக்கான்.
ஆமா,
அது ஏதோ போய் சொல்லி அது டபுள் டிஜிட்டாக காமிக்கிறாங்க. ஆக்சுவலி சிங்கிள் டிஜிட்ல இருக்கார் பாப்புலாரிட்டி. ஆனால் அதை வந்து அந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட்லாம் அவங்களுக்கு வராது.
பெரிய கிரைசிஸ் ஆகாது.
பாருங்க, கவர்மெண்ட்டு சேஞ்ச் எல்லாம் வராது. உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிரைசிஸ்ல இருக்க நாடு எப்போ 10 வருஷமா பர்மனண்டா கிரைசிஸ்ல இருக்கு. எப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு ஆளுங்களாரையுமே கொலைலாம் பண்ணியிருக்காரு, சரியா, மர்டர்லாம் பண்ணியிருக்காரு. பிளஸ் மொத்த அப்போசிஷனே வந்து கைதியா வச்சிருக்காரு. அந்த நாடு தான் இஸ்ரேல். அங்க ஏதாவது இது வருதா பாருங்க, அங்க ஏதாவது கிரைசிஸ் வந்து ஆள் இது மாற்றம் வருதா பாருங்க, மாற்றமே வராது.
கிரைசிஸ்.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு தேவை அது. ஏன்னா அது மிடில் ஈஸ்டையே மிரட்டுறதுக்காக அது தேவைப்படுது. இதே கொட்டார், இப்போ கொட்டார் மேல அட்டாக் பண்ணாங்க இல்லையா,
ஆமா, கத்தார் மேல இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்.
எப்படி நான் அந்த காலத்துல சொன்னேன்ல, கொடாஃபி ஒரு கூலியா இருந்து அன்வர் சதாத் மர்டர் பண்ணாருன்ட்டு கொடாஃபி, அதே கொடாஃபிக்கு தான் என்ன கதியாச்சு.
ஆமா. ம் ம்
சதாம் ஹுசைன் பார்த்தோம், சோசியலிஸ்ட் கவர்மெண்ட் எல்லாம் ஓவர் பண்ணி ஒரு பெரிய டிக்டேட்டரா வந்தார் சதாம் ஹுசைன். அவர் என்ன பண்ணாங்க? கொத்தாருக்கு இப்போ இதே கதி தான். கொத்தார் தான் வந்து ஐசிஸ் எல்லாம் ஃபண்ட் பண்ணி இப்போ சிரியன் ரெபல்ஸ் எல்லாம் ஃபண்ட் பண்ணி ஓவர் பண்ணது கொத்தார் தான். சரியா?
பஷர் அல் அசாட அவரோட கவர்மெண்ட்டை கவித்தெழு.
அந்த கொத்தார் எப்படிப்பட்ட அடிமைன்னு பாருங்க. அவனோட பேஸ்லாம் எங்க இருக்கு பாருங்க, யூகேல இருக்கு. அவனோட ஏர்ஃபோர்ஸ் பேஸ் யூகேல வந்து எனக்கு தெரிஞ்சு வேற எந்த நாடு இல்லை, கொத்தார் தொட்டி தான் அங்க இருக்கு. அப்படி செல்லமா வச்சுட்டு இருக்காங்க, இது ஒன்னா இருக்காங்க. பட் இப்போ கேள்விப்பட்ட அதை பாம் பண்ணதுல யூகே ஆர்ஏஎஃப்க்கும் இன்வால்வ்மெண்ட் இருக்கு. ஏன்னா அது சுத்தி வந்திருக்கு அந்த டைம்ல அந்த ஏர்ஃபோர்ஸ்.
MI6ஓட இன்வால்மெண்ட்.
ஆமா, MI6 இருக்குது. ஸோ இதுதான் ஒரு, ஏன்னா இப்போ ட்ரம்ப் வந்து அங்க அவருக்கு பிளேன்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, கத்தார் கவர்மெண்ட் கொடுத்தாங்க
ட்ரம்ப் வந்து கொத்தார் கவர்மெண்ட்டை வந்து ரொம்ப அப்பயும் எனக்கு ஞாபகம் இருக்கு, ட்ரம்ப் போய் இந்த மாதிரிலாம் கொத்தாரு இவங்கூடலாம் பேசும்போது இஸ்ரேல் மீடியாவை அப்சர்வ் பண்ணுவேன், ரொம்ப கேவலமா திட்டினாங்க.
ட்ரம்ப்பை.
ஆமா, கெட்டு போயிட்டாரு, அவனை கெடுத்துடுறாங்க, நம்மளுக்கு எதிராக ஆக்கிடுறாங்க, பணத்தை கொடுத்து கெடுத்துடுறாங்க அப்படிலாம் சொல்லி ரொம்ப இதுவா பேசினாங்க, அருவருப்பா பேசினாங்க ட்ரம்ப்பை. ஸோ அப்படி ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பை இது யூகே வந்து இன்னும் தொடர்பு வச்சிருக்கு.
ஸோ இந்த கத்தார் மேல நடத்தின தாக்குதலை MI6 Mossad ரெண்டும் இணைஞ்சு செஞ்ச.
MI6, Mossad, military industry complex ட்ரம்புக்கு எதிராக இருக்க அந்த அவங்களாம் தொடர்பு.
ஓ, அமெரிக்காவோட மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அவங்களும் இணைஞ்சு செஞ்சதுதான்.
ஏன்னா இவர் பாரு வந்து சொல்றாரு, இது வந்து இனிமேல் நடக்காதுன்றாரு இவரு ட்ரம்ப்.
யாரு? ட்ரம்ப்.
மறுநாள் வந்து நெத்தன சொல்ற திருப்பி நடக்கும்ன்றாரு. ஸோ இவரை இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ட்ரம்ப் வந்து இந்த எப்ஸ்டைன் விவகாரத்துலாம் ஏதோ மாட்டிட்டு இருக்காரு, அவர் மனைவி இது மேட்டர்லயே அவர் மாட்டிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த வாட்டி வந்து மனைவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீடியாவில் வரல இந்த எலெக்ஷன்ல, செகண்ட் இதுல பிரசிடென்ட்ஷிப்ல. ஏன்னா அது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எப்ஸ்டைன் மூலமா தான் இந்த மனைவிக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு போல. ஸோ அதனால இவரை வந்து அதெல்லாம் வச்சு பிளாக்மெயில் பண்றாங்க. ஏன்னா அந்த எப்ஸ்டைன் குரூப்பே மொசாத் தான் இது பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு.
கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது.
ஸோ இப்படிலாம் நடக்குது பயங்கரமா, இதெல்லாம் நடக்குது,
ஓ, இப்போ ட்ரம்ப் வந்து சிக்கி இருக்கிறாரு.
சிக்கி இருக்காரு. அதனால தான் அது அந்த மேட்டரை எடுக்க முடியல அவரால். இன்னும் எடுத்தா அவர் மேட்டர் தான் முதல்ல எடுப்பாங்க.
ஓ, எப்ஸ்டின் ஃபைல்ஸை வச்சு ட்ரம்ப்பை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது நடக்குது ஒரு சைடு.
நாங்க செய்யறதெல்லாம் வந்து நீங்க ஜஸ்ட் பாத்துக்கிட்டு இருங்க, கத்தார் மேல தாக்குதல் நடந்தா கூட நீங்க கண்டிக்க கூடாது.
ஆமாம்மா, அதனால அவரு ஆமா, அதனால தான் எனக்கு தோணுதுன்னா இவரு இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா இவரு நிலைமை மோசமாயிடும். அதுக்கப்புறம் ஜேடி வான்ஸ் வந்தால் தான் தெளிவாக இதை பண்ண முடியும். சரியா? ஸோ ஜேடி வான்ஸும் சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு இந்தியன் ஒய்ஃப் இருக்காங்க, அவன் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சரியா? ஸோ இவங்க இந்த போராட்டம் போயிட்டே தான் இருக்கு. பட் இந்த போராட்டத்தை பார்க்கலாம், ஒரு அருமையான ஒரு இன்னொரு விவகாரம் நடக்குது. எப்படின்னா இந்த மிலிட்ரி கூட சண்டை போட்டுக்கிட்டே அட் the same time புட்டினும் ட்ரம்ப்பும் ஜியும் ஒரு லெவல்ல ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, ஒரு லேயர்ல போயிட்டு இருக்கு.
அது ஒரு லேயர்ல
ஸோ இது எப்பயுமே நடக்கும். இது அந்த காலத்துலயே நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா சோழ ராஜாவுக்கும் இவருக்கும் கலிங்கத்துக்கும் பெரிய சண்டைன்னுவாங்க. சண்டை நடந்துட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு இவங்க அவருக்கு பொண்ணு கொடுப்பாங்க, அவங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. ஸோ இப்படியும் நடக்கும். ஏன்னா அதை தடுக்கணும்னு வச்சுக்கலேன், போரை வந்து ஒரு லெவல்ல போர் போயிட்டு இருக்கோம் மக்கள் லெவலில், அட் the same time அவங்க லெவலில் அவங்க ஒரு இது டிப்ளமசியும் போயிட்டு இருக்கும்.
டிப்ளமசி இருக்கும்.
ஒரு மாதிரி குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா அப்படிதான் அது சிக்கலானது தான் மேட்ரு. ஏன்னா அப்படி கொண்டு போக முடியாது முரண்பாடு சீரியஸாக கொண்டு போய். ஏன்னா சும்மா முரண்பாடு சீரியஸாக கொண்டு போனோம்னா நியூக்ளியர் இதுதான், நியூக்ளியர் வின்டர் தான் இல்லையா, வின்டர் தான்.
நியூக்ளியர் வின்டர் தான்.
ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல ஏதோ போலண்ட் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஏதோ கிளப்பி விடுறாங்க.
ஆமா, இன்னைக்கு பெலாரஸும் ரஷ்யாவும் இணைஞ்சு ஒரு மிலிட்ரி டெமோ அதாவது பண்றாங்க போலண்ட் கிட்ட.
அதான் இல்லை அவங்க பண்றாங்கன்னு சொல்லிலாம் இவங்க ப்ரோபகண்டா பண்றாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது சரியா.
ம் ம்
ரஷ்யாவுக்கு வந்து யூரோப் அட்டாக் பண்ற இன்ட்ரெஸ்டே இல்லை. பட் இவங்க வந்து அப்படிலாம் ப்ரோபகண்டா பண்ணி தான், ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே சிங்கிள் டிஜிட்ல பாப்புலாரிட்டி இருக்கு, இவங்க எலெக்ஷன்ல தோத்துருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு பயமுறுத்திட்டே இருக்கணும், எக்ஸ்டர்னல் த்ரெட் வருதுன்ட்டு. இன்ஃபேக்ட் ஒரு ஆள் சீரியஸாகவே சொல்றாரு, லண்டன்ல வந்து இவங்களே வந்து ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் அட்டாக் பண்ணி ஒரு ஏதாவது பாம்பு போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ பொருளாதாரம் ரொம்ப மோசமா இருக்கு, அதனால ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டு அதுல தப்பிச்சாதான் உண்டு. இப்போ எப்படி நெத்தனாயோ பண்றாரு பாருங்க. இப்போ நெத்தனாயோ எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நெத்தனாயோ ஒண்டி தான் நினைக்கிறீங்க. இப்போ இருக்க எல்லா வேர்ல்டு லீடரும் நெத்தனாயோ மாறுவான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த கிரைசிஸ் வரும். கிரைசிஸ் வரும்போது வேற எதையா காமிச்சு விட்டு அவங்க தப்பிக்கிறதுக்கு எதாவது பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே டேஞ்சரஸ் நிலைமையில இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த வாரை வந்து ஒரு இதுவாக காமிச்சு தப்பிக்க வேண்டிய ஒரு இது.
உள்நாட்டுல அன்பாப்புலர் ஆயிட்டு இருக்காங்க எல்லாரும்.
நம்ம அன்பாப்புலர் இருக்கிறோம்.
ம் ம்
அன்பாப்புலர் மாத்திரம் இல்லை, இவங்கெல்லாம் வெளியில வந்தானா அதுக்கப்புறம் அரெஸ்ட் கூட ஆவாங்க. ஏன்னா உங்க மேல நிறைய கேஸ்லாம் இருக்கும், மர்டர் கேஸ் என்ன ஒன்றா இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு மோசமான இக்கட்டில் இருக்காங்க. இப்போ ட்ரம்ப்பையே பார்க்கலாம்ல, எப்ஸ்டைன் கேஸே எப்படி நகர முடியல, எப்படி நகர முடியல, ட்ரம்ப் மேலே நிறைய கேஸ் இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே அந்த மாதிரி கிரைசிஸ்ல இருக்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி தான் அவங்க பெரிய ஒரு வார் மாதிரி ஏதாவது கிரியேட் பண்ணி, ஸோ நிறைய பேர் பயப்படுறாங்க, இப்படிலாம் பண்ணி தெரியாம ஒரு ஒரு பட்டனை அமுத்தி தேர்ட் வேர்ல்டு வார் போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸோ இந்த டைம்ல தான் அவங்க வந்து எங்கெல்லாம் கலப்பி விடணுமோ கலப்பி விடுறாங்க, டீஸ்டெபிலைஸ்.
டீஸ்டெபிலைஸ் பண்றது.
முன்ன வந்து அமெரிக்கா பொருளாதாரம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஸோ எங்கேயாவது பொருளாதாரம் டீஸ்டெபிலைஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு அது பிரச்சனையாகும், பாதிக்கும்.
பிரச்சனை ஆகுது. ம்
அதனால அவங்க வந்து பீஸ்க்காக ஓரளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம்
நீங்களே பார்க்கலாம், இப்போ கோல்டு வரும்போது நிறைய பேச்சுவார்த்தை நடத்தும். யாரும் இந்த மாதிரி அவமரியாதையா பேச மாட்டாங்க. இப்போ ஜியை வந்து டிக்டேட்டர்னு சொல்றாங்க, இவர் ட்ரம்ப்பை வந்து டெவில்ன்றாங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஐயோ இவரை புட்டினை டெவில்ன்றாங்க. அப்படிலாம் அந்த காலத்துல பேச மாட்டாங்க, ரொம்ப மரியாதையா பேசுவாங்க. ஏன்னா அப்போ வந்து இவங்க பொருளாதாரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு கோஆபரேஷன் தேவைப்பட்டது, ஒரு பில்ட் பண்ண வேண்டிய இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து பர்மனண்டா கிரைசிஸ்ல இருக்கு. இவங்க சைடு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு ஃபுல்லாவே கிரைசிஸ். யார் பீஸை விரும்புறான்னு பார்த்தீங்கன்னா China தான். ஏன்னா அவருக்கு வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு, ஸ்டேபிளா இருக்க வியாபாரம்.
ஸ்டேபிளா இருக்கிற ஒரே கண்ட்ரி.
அதனால தான் அவர் பார்த்தா எங்க பார்த்தாலும் அமைதி அமைதின்னு. ஸோ அவர் வந்து இப்போ ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் பீஸ் டாக் பண்றாரு. இல்லை எல்லா இடத்துலையும் அமைதி கொண்டு வரணுன்றது அவர் ட்ரை பண்றாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா China எங்கேயுமே இறங்கி இந்த ஆட்சி மாற்றம் அதெல்லாம் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவருக்கு டீஸ்டேபிளைசேஷன் வந்து ஒரு பிரச்சனை. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க டீஸ்டேபிளைசேஷனே ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. இது ஸ்ரீலங்கால இருந்து ஆரம்பிச்சு, இது பங்களாதேஷ் ஆரம்பிச்சு, பாகிஸ்தான்லேயும் இம்ரான் கானை துரத்தி விட்டு நேபாளில் இப்போ எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்படிதான் பார்க்கணும் அதை. பட் உள்ளுக்குள்ள இருக்க கிரைசிஸும் ஒரு காரணம்.
ஓகே, உள்ள கிரைசிஸ் இல்லாம இவங்களால தலையிட முடியாது.
அதுதான் ஃபண்டமெண்டல் ரீசன் அவங்க. ஏன்னா ஒரு ஜென்ரேஷனல் சேஞ்சே தேவைப்படுது.
இருக்கிற கிரைசிஸை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, தேவைப்படுது.
ஏன்னா நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஜென்ரேஷனோட அவுட்லுக் வேற, இது வேற, நிறைய மாறி போச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்றமான கவர்மெண்ட் வரல. அந்த கவர்மெண்ட்ல இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா 70 வயசு மேலதான் இருக்காங்க. இன்னும் அதிகமாயிட்டு தான் போகுது வயசு இல்லையா? அதுதான் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். ஒரு ஜனங்களுக்கு தேவையான சேஞ்சு இப்போ வந்து ஒரு மாடர்னிட்டிக்கு தேவையான அது இல்லை. ஸோ அது ஒரு காரணம், டிஸ்கனெக்ட் ஒரு காரணம். இன்னொன்று வந்து அதை வெளியிலேருந்து இவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண வேண்டிய நிலைமையில இவங்க இருக்காங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.